ஹாய், நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு. ஜென்ஸுன்னு சொன்னால் 3 பசங்க, அதாவது எங்கள் மயங்க, எங்கள் மச்சாண்டார் நடுமையன், லாஸ்ட்டு மயன், அவங்க தான் எங்களுக்கு பாடி கார்டு. நாங்களே பெரிய பாடி கார்டு, <laughs> எங்களுக்கு பாடி கார்டு எங்கள் பிள்ளைங்க. இதில் நம்ம பிள்ளைங்க மிஸ்ஸிங்கு, அவங்க வரவே இல்லை ஊருக்கு. காரணம் என்னங்கிறத வீடியோவில் காமிக்கல.
ரோபனை வேற காமிக்கவே இல்லை.
ரூபனை காமிச்சுக்கு வந்த ட்ரிப் என்ன ரூபனை?
ம்.
இது வரைக்கும் அப்பா நீ அடங்கு அல்ல என்ன.
என்னையெல்லாம் காமிக்க வேணாம் சித்தி.
அதாவது மச்சாண்டாரோட நடுமையனை நீங்கள் பார்த்ததில்ல, அதான் காமிக்க வான்னு கேட்டதுக்கே மயம் சொல்லிட்டார் அங்கேருந்து, என்னை காமிக்க வேண்டாம் சித்தின்னு. அதனால் அவர் அடங்குன்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, நம்ம மெயினாக மேட்ருக்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா மேலூர் தேட்டருக்கு படத்துக்கு. அதாவது நானும் எங்கள் முத்து லவ் பண்ண கட்டத்துக்கு நாங்கள் மேலூர் தேட்டருக்கு படத்துக்கு போனோம்னு ஊர் உலகமே தெரிஞ்ச விஷயம். இப்போ அதே தேட்டருக்கு நாங்கள் ஃபேமிலியோட போகிறோம், முத்து இல்லாமல். முத்து கேட்டதுக்கு நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு 3 அண்ணன் தம்பிகளும் சேர்ந்து அவங்கவுங்க ஃபேமிலியை மட்டும் அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லோரும், நாங்கள் 3 மருமக்கமாரில் ஒரு மருமக்கமார் சந்தைக்கு போயிட்டு வரல, நாங்கள் 2 மருமக்கமார். நாங்கள் எதுக்கும் அடங்க மாட்டோங்க, நாங்கள் எல்லா பக்கமும் சுற்றி ரவுண்ட் அடிப்போம். அதனால் நாங்கள் எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து, படத்து பேர் என்னப்பா தம்பி? தம்பி மாமன் படத்துக்கு போக போகிறோங்க ஃபேமிலியோட.
மாமன் மாமன்
மேலூர் தேட்டருக்கு போயிட்டு நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஓகே, காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன், இருட்டாயிடுச்சுன்னா காமிக்க முடியாது. படத்தை லைட்டாக எடுத்து ஜாயின் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஓகே.
அஜய் மகரம் தான்.
ஆமாண்டி, எங்களுக்கு என்ன
ஒரு வீட்ல ரெண்டு பேரும் மகரம் இருந்தா வீடு
கன்றாவிய புடிச்சு.
தலைச்சாம்புள்ள உங்க அத்தையும் தலைச்சாம்புள்ள மகரத்துலதான் பிறந்துச்சு, திருவோண நட்சத்திரம்.
ஆமா.
நானும் மகர ராசி திருவோண நட்சத்திரம் தான்.
வீட்ல சண்டை.
வா, எங்களுக்குள்ள
இல்ல இங்க பாரு சண்டே.
படம் முடிச்சு வந்துட்டோங்க. படம் பார்த்து முடிச்சிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ டைம் எத்தனை இருக்கும் சந்தோஷ்? டைம் என்னப்பா?
9
நான் 9:30 ஆயிடுச்சுங்க நைட்டு. உங்கள் காண்டெல்லாம் எனக்கு தெரியுது, புருஷனை விட்டுட்டு எப்படி கும்மி அடிக்கிறாங்கன்னு. நம்ம குடும்பத்தோட தான் கும்மி அடிக்கிறேன், சிங்கிளாக போனாத்தையும் தப்பு. ஃபேமிலியோட தான் சேர்ந்து வந்தேன், முத்தோட பர்மிஷனோட தான் வந்தேன், ஓகேங்களா? எல்லாரோட வீட்டுக்காரும் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த 2 லகுடிகளோட அனுப்பி வச்சிருக்காங்க எங்கள் பிள்ளைங்களை, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நான் தான் சொன்னேன்ல, முன்னாடி ஒரு மயன், பின்னாடி ஒரு மயன், பின்னாடி ஒரு மயனா 2 மயன், எல்லாரும் சேர்ந்து தான் வந்திருக்கோம், ஓகேங்களா? ஓகே, படம் முடிஞ்சிருச்சு. மாமன் படம் எப்படி இருந்துச்சுன்னு டக்குன்னு சொல்லுங்க ஜெயாக்கா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையா இருந்தது.
பிளக்கா பேசுங்க, அப்பதான் கேட்கும் கிளியரா.
இதுக்கு மேல வரல தொண்டை.
அதாவது படம் சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. குடும்பத்தோட சேர்ந்து நல்லா சந்தோஷமா பார்க்கக்கூடிய ஒரு படம் மாமன் படம், ஓகேங்களா?
மாமன் படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோன்னே எல்லாரும் கத்துங்கடா சூப்பர்.
சொல்ல பிள்ளைங்கள்ட்ட மாமன் படம் எப்படிப்பா இருந்துச்சு? ஒன்ஸ் மோர் பண்ணுங்க. எங்க பிள்ளைங்கெல்லாம் ஸ்பீக்கரை கொஞ்சம் பிளக்கா பேச மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் சவுண்டு கம்மி தான்.
ஏய் சூப்பர்னு கத்துங்க.
நாங்கள் அடக்கமாக வளர்த்துருக்கோம், அதனால அடக்கமாக இருக்கிறாங்க.
கத்து சூப்பர்னு கத்து, சூப்பர்னு கத்துற.
சரி, எனிவே படம் நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு.
இன்னொருக்க கேளு. எடிட்.
ஃபேமிலியோட நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்க, ஓகேங்களா? ப்ரொமோஷன் கிடையாது, நம்ம ஊர் படம், அதனால் நான் சொன்னேன் எல்லாருமே நம்ம ஊர் படம் தான், தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்க? நான் வீட்டில் போய் முடிச்சுக்கிறேன், ஓகேங்களா? முத்து வச்சு முடிச்சுக்கிறேன். முத்து இல்லாமல் எப்படி சொல்கிறது, ஃபினிஷ் பண்ண முடியாது. Okay okay.
நேற்று போட்ட வீடியோவோட பாக்கி இன்னைக்கு போட்டுட்ருக்குறோம். நேற்று ரைட் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தாங்க எல்லாருமே. அதனால் பேச முடியல. நேற்று நான் படத்துக்கு போகலைங்க, இவங்க எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. நேற்று போர் போடுற இடத்துல வேலை இருந்தனால நான் போக முடியலை. ஓகேவா? அதனால தான் நேற்று பேசி முடிக்க முடியல எங்களால். காலையில் எந்திரிச்சோன்னே பேசி முடித்து இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பி அப்லோட் பண்ணிவிட்டு உட்காந்துருவோன்றோம். வேற ஒன்றும் இல்லை. என்னப்பா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரி, முத்து வச்சு ஃபினிஷிங் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். முத்து இருக்கிறார்.
என்னைக்கு முத்து வந்து ஃபினிஷிங்க்கு மட்டும்தான் அந்த முத்து இருப்பார். தொடக்கத்துக்கெல்லாம் முத்து இருக்க மாட்டார், ஃபினிஷிங்க்கு மட்டும் முத்து வந்துருவார் எப்படின்னாலும். ஓகேவா? சரி, ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.